வணக்கம். அரசு உதவி பெறும் பள்ளியிலிருந்து இரண்டு பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து வெளியாகியிருக்கு. Tamil மற்றும் ஆங்கில பாடத்துக்கு ஆசிரியர்கள் வந்து தேவைப்படுறாங்க. இது ஒரு நிரந்தரமான பணியிடம் வந்து சொல்லியிருக்காங்க. எந்த ஊரில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகாவை சேர்ந்த பள்ளியில் தான் வந்து வெளியாகியிருக்கு. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்துக்கும் அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு ஆங்கிலம் வந்து கேட்டிருக்காங்க. எம்ஏ பிஎட் வந்து இங்கிலீஷ் வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பட்டதாரி ஆசிரியருக்கு பிஏ பிஎட் Tamil வந்து முடிச்சிருக்கணும். டெட் பேப்பர் டூ வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு மற்றும் எழுத்து தேர்வு ரெண்டுமே வந்து நடக்க போகுது. எழுத்து தேர்வில் பாஸ் ஆகிறவங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா தான் யார் செலக்டடாக இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க ஸ்கூல் அட்ரஸ் வந்து டிஸ்பிளேல காமிச்சிருக்கேன். இந்த இடத்துக்கு ஜூன் ஒன்றாந்தேதி, அதாவது ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிற அன்னைக்கே வந்து எக்ஸாம் வச்சுருக்காங்க. அன்னைக்கு போயிட்டு நம்ம கொடுத்துருக்க அந்த டயத்துக்குள்ளே வந்துட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் இருக்குது, அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்குது. விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போங்க. ப்ளஸ் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கொண்டு போங்க. தேர்வில் தேர்வாகிறதுக்கு வாழ்த்துக்கள். Thank you.